பருவ சாகுபடியின் நன்மைகள் கோடைப்பருவத்தில் அதிக நீர் தேவையுள்ள நெல் சாகுபடிக்கு பதிலாக நீர் குறைவாக தேவைப்படும் பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்து பயன்பெறலாம் கோடை பருவ சாகுபடி செய்ய உகந்த சிறுதானிய பயிர்களான சோளம் கம்பு கேழ்வரகு வரகு குதிரைவாலி பயறு வகை பயிர்களான உளுந்து தட்டை தட்டைப்பயிறு மற்றும் எண்ணெய் வித்து பயிர்களான நிலக்கடலை மற்றும் எள் ஆகிய பயிர்களை சாகுபடி செய்திடலாம் கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைந்த நீரில் அதிக மகசூல் உழவுப் பணிகள் எளிதாகுவதுடன் மண்வளம் மேம்படுகிறது பயிர் சுழற்சி செய்வதால் பயிர்களை தாக்கக்கூடிய பூச்சி மற்றும் நோய் கட்டுப்படுத்தப்படுகிறது பயறு வகை பயிர்கள் வளிமண்டல நைட்ரஜனை வேர் முடிச்சுகளில் சேமிப்பதனால் அடுத்து வரும் பயிர்களின் வளர்ச்சி சீராகி அதிக மகசூல் கிடைக்கிறது தானிய பயிரினைத் தொடர்ந்து பயிறு வகை பயிர்கள் அல்லது எண்ணெய் வித்துக்கள் பயிரிடுவதால் மண்ணில் உள்ள உரச்சத்துக்களின் பயன்பாடு அதிகரிக்கின்றது மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள வேளாண் விரிவாக்க மையத்தை அணுகவும்